KS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 20/11/2025ங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சோ குவாலிட்டியில் ஒரு ஜோடி மயிலை எருதுகள் வந்திருக்குதுங்க. ஒரு காராங்காலைங்க, அதுவோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜோடி லம்பாடி காளைக்கன்று இருக்குதுங்க. ஒரு கரம்பையில் வரக்கூடிய ஒரு காளைக்கன்று இருக்குதுங்க. வீடியோ பதிவில் முழுமையாக பாருங்கள். என்ன தேதியில் பதிவிட்டிருக்கோம், என்ன விவரங்கள் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாங்க. வீடியோ பதிவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சோ குவாலிட்டியில் பல்பாக்கில் இருக்கக்கூடிய ஒரு ஜோடி எருதுகள் இருக்குதுங்க. அதுபோக ஒரு லம்பாடி காளைக்கன்று, ஒரு காராங்காலை நல்ல Z Blackல இருக்குது, ஒரு கரம்பை காளைக்கன்று இருக்குதுங்க. வீடியோ பதிவு முழுமையாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. விற்பனை பதிவில் முதல் பதிவில் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு ஜோடி சுழி சுத்தமான கையால் நோக்கத்தோடு நல்லா தோல் நைஸில் இருக்கக்கூடிய கன்றுங்க. ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா லம்பாடி காளை கன்றுகள். ரேக்லா வண்டி பழக்கமோ இல்லை சவாரி பழக்கமோ அதெல்லாம் எதுவும் இல்லாமல் சுத்தமான வந்து ஃப்ரெஷ்ஷாக நம்ம ரேக்லாவுக்கு பழக்கிற மாதிரி இருக்கக்கூடிய கன்றுங்க ரெண்டுமே. நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்க கேட்குறது காங்கேயம் கன்று வண்டி பழக்கிற கண்டிஷனில் கேட்குறீங்க, லம்பாடி கன்று வண்டிக்கு பழக்கிற கண்டிஷனில் கேட்குறவங்களுக்கு இந்த ஒரு ஜோடி லம்பாடி காளை கன்று செட் ஆகுங்க. ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா 14 படி உயரத்தில் இருக்குது, சுழி சுத்தமாக இருக்குதுங்க, கையால் ஊக்கம் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உழவு மட்டும் லேசான பழக்கத்தில் இருக்குதுங்க. வண்டி பழக்கம் அப்படிங்கிறது ரேஸுக்கு ஓட்டுறது, வேகம் ஓட்டுறதுக்கு நம்ம தான் கொண்டு போய் பழக்கணுங்க. ரெண்டுமே காய் அடிச்சிருக்குதுங்க. ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா காது வாட்டி இருக்குது. வேணுங்கிறவங்க ஒரு ஜோடி 14 படி உயரத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஜோடி லம்பாடி காளை கன்றுகள் ரேஸுக்கு கொண்டு போய் ஓட்டி உடனே ஓட்டி பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க இந்த கண்ணை ரெண்டையும் எடுத்துக்கலாமுங்க. நீள உயரம், மற்றபடி தோல் நைஸுங்க, எந்த ஒரு தொந்தரவும் இல்லாத கன்றுங்க. தீவனத்துக்கு வாய் கடிச்சு ரொம்ப தெளிவாக இருக்கும். ரெண்டுமே 14 படி உயரத்தில் இருக்குதுங்க. போனதே ரேஸ் ஓட்டி பார்க்கணுன்னு நினைக்கிறவங்களுக்கு கரெக்டான மாடுங்க. ரெண்டுமே தாடக்கூடி இருக்காது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இடது பக்கம் நிற்கிறது பல் 2 போட்டிருக்குதுங்க. இன்னொரு வந்து வலது பக்கம் நிற்கிறது வந்து பார்த்திங்கன்னா பல் போடலை. வேணுங்கிறவங்க கொண்டு போய் ஓட்டி பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க நேரில் வந்து பார்த்து எடுக்கிற மாதிரி இருந்தாலும் எடுத்துக்கலாம். அட்வான்ஸ் பண்ணிங்கனாலும் நாளைக்கு ஜாயிண்ட் வாடகையில் ஏற்றி விட்டுறலாமுங்க. 14 படி உயரத்தில் இருக்கக்கூடிய கன்றுங்க. ரெண்டுமே வந்து ஃப்ரெஷ்ஷான மாடு. ரேஸோ வண்டி பழக்கமோ லாடமெல்லாம் எதுவும் போடாமல் இருக்குது. கொண்டு போய் ஓட்டி பார்த்து பழக்கிறவங்க வேணா எடுத்துக்கலாமுங்க. ஒரு ஜோடி காளையினுடைய லம்பாடி காளையினுடைய விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 82,000 ரூபாய்ங்க. ரெண்டும் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 மாதமாக ஒரே இடத்துல இருந்ததுங்க. தனித்தனியாக வாங்கி சேர்த்தன மாடு. உழவு மட்டும் லேசாக பழகி பார்த்துட்டு இருந்தாங்க. அப்புறம் சூழ்நிலை சரியில்லாமல் கொடுத்துட்டாங்க. நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் ஃபோன் பண்ணி கேட்டு சந்தேகத்தை தெளிவுபடுத்திய பிறகு நீங்கள் எடுத்துக்கலாமுங்க. அதே மாதிரி ரேஸ் ஏதாவது ஓட்டியிருப்பாங்களோ இல்லை வண்டி பழக்கம் வேகம் விட்டுருப்பாங்களா லாடம் போட்டிருப்பாங்களா அப்படிங்கிறது சந்தேகம் எதுவும் நம்மளுக்கு தேவையில்லைங்க. ரெகுலராக வாங்குறவங்களுக்கு, நம்பி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு தாராளமாக ஒரு ஜோடி காளைக்கன்றுகள் நீங்கள் கொண்டு போனதையும் காய 4 நாள் வண்டி போட்டோம்னா ரேஸ் ஓட்டி பார்க்குறதுக்கு, வேகம் விட்டு ரேஸ் ஓட்டி பார்க்குறதுக்கு உண்டான வாய்ப்பு லம்பாடி காளைக்கன்று வேணால் எடுத்துக்கலாமுங்க.
வீடியோ பதிவில் இரண்டாவது விற்பனை பதிவில் பார்த்துட்டு இருக்கிறதுங்க. அழகில் சிறந்த நல்ல லட்சணமான சுழி சுத்தமான ஒரு ஜோடி 6 பல் மற்றும் கடைப்பல் முளைப்பெறுதுகளுங்க. வண்டி வேலைக்கு உழவுக்கு வண்டிக்கு பரம்படிக்கிறதுக்கு இந்த 10 நாளைக்கு முன்னாடி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா உழவு ஓட்டி நல்லா பரம்பு ஓட்டிகிட்டு இருந்த மாடுங்க. ரெண்டுமே அழகு லட்சணத்தில் சிறந்த மாடு. ஒரு ஜோடி நல்ல சோ குவாலிட்டியாக வச்சுருக்கணும். நந்து சிலையாட்ட ஒரு ஜோடி காலை வச்சுருக்கணும். அதே மாதிரி வேலை பழக்கத்துக்கு எல்லா வேலைக்கும் தெளிவாக இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ரெண்டு ஜோடியும் வந்து ஒரு ஜோடி காளைகள் வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக இருக்குங்க. வண்டி ஓட்டுறதுனாலும் ஓட்டிக்கலாம், உழவு ஓட்டுறதுனாலும் ஓட்டிக்கலாம், பரம்படிக்கிறது வேலையை ஒரு காளை மாடு என்னென்ன வேலை செய்யுமோ அத்தனை வேலைக்கும் தயார் நிலையில் இருக்கக்கூடிய மாடுங்க. அதே மாதிரி அழகுலையும் சிறந்தது, வேலையிலையும் சிறந்தது. மாடு பெருசும் சிறுசும் இல்லாமல் தெளிவாக ஒரு ஜோடி 6 பல் மற்றும் கடைப்பல் முளைப்பெறுதுகளுங்க. விருப்பப்படுறவங்க வேணுங்கிறவங்க வேலைக்கு ஓட்டிக்கணும். மாடும் நல்லா சுத்தமான மாடாக இருக்கும்னு நினைக்கிறவங்க விருப்பப்பட்டு வாங்குறவங்க வாங்கிக்கலாமுங்க. இதனுடைய உயரம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 புடி நம்ம இருக்குமுங்க. 6 பல் மட்டும் கடைப்பல் எருதுங்க. வேலைக்கு எல்லா வேலைக்கும் சிறந்த மாடு. அதே மாதிரி அழகுலையும் சிறந்த மாடு. உயரம் அப்படிங்கிறது 15 புடி உயரம். விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். ரெண்டு காளையினுடைய விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 1,90,000 சொல்லுதுங்க. முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துக்கலாம். ரொம்ப குறைச்சி கொடுக்க முடியாதுங்க. வேணுங்கிறவங்க விருப்பப்பட்டு வாங்குறவங்க மட்டும் தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கோங்க. முன்னாடி இருந்தும் பின்னாடி வரைக்கும் ஒரே மாதிரியான லட்சணத்தில் ஒரே மாதிரியான அழகில் கொம்பு 4 கொம்பும் ஒரே மாதிரி முகத்தில் நல்லா அண்ணன் தம்பியாட்டம் இரட்டை பிறவியாட்டம் இருக்கக்கூடிய கண்ணுங்க. விருப்பப்பட்டு வாங்குறவங்க தாராளமாக வாங்கிக்கலாமுங்க. 1,90,000 பட்ஜெட்டில் சொல்கிறோம். முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துக்கலாம். விருப்பம் இருக்கிறவங்க கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கோங்க. இதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கரம்ப காளைக்கன்று வருதுங்க. ஒரு காரம்பசு காளை, சுத்தமான ஜெட் பிளாக்கான காளை வருது. வேணுங்கிறவங்க வீடியோ பதிவு முழுமையாக பார்த்துட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கோங்க. இந்த எருதுகள் ரெண்டையும் நீ நேரில் பார்க்க வர மாதிரி இருந்தாலும் நம்ம மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க. வேலைக்கு 100% கேரண்டியான எருதுகளுங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு ஜோடி அப்படிங்கிறது இன்றைக்கி தான் வந்து கண்ணு குளிர்ச்சியை பார்க்குற மாதிரி இருக்குது. வேணுங்கிறவங்க விருப்பப்பட்டு அளவுக்கு வச்சுருந்தாலும் சரி, வேலைக்கு வேணுனாலும் சரி, தாராளமாக முன்ன பின்ன விலையை அனுசரித்து கொடுக்கலாம். வேணுங்கிறவங்க கொண்டு போய் வளர்த்துங்க. வீடியோ பதிவில் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 9 மாதமான சுழி சுத்தமான கரம்ப கன்றுங்க. நல்ல கற்க மயிலில் வரக்கூடிய கன்று, மயில கன்று, காளை கன்று. தாடை கொடி இருக்காதுங்க. சுழி சுத்தம், பின்மாட்டில் நல்லா அழகாக இருக்கும். கைகள் ஊக்கம் இருக்குது. கொம்பு ரெண்டும் பயிர் கொம்பு இப்போ தான் முளப்பு கொம்பில் இருக்குதுங்க. திமிழ் நல்ல திமிழ் அமைப்பு, குறைப்பழுது கழிப்பு சொல்லி கிடையாமல் சுழி சுத்தத்தில் கரம்பியில் வரக்கூடிய கன்று, கற்காமயிலே வரக்கூடிய கன்று, காளை கன்றுங்க. தொப்புள் கூடி ஒரு நூல் கூட்டு இருக்காதுங்க. பின்மாட்டிலையும் வந்து நம்ம எதிர்பார்க்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வந்து புட்டாணி நல்லா ஏத்தமாக இருக்குங்க, இறக்கமாக இல்லாமல் இருக்கும். தவிடு வந்து பார்த்திங்கன்னா வயிறு ரொம்ப குடிச்சிருக்குது. அதனால் உங்களுக்கு மாடு லேசாக குறுகிட்டு நிற்கிற மாதிரி தெரியும். தாடை நல்ல மெலிசான தாடை, மற்றபடி குழாம்பு சுத்தம், கைகால் சுத்தம் எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. கண்ணோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 23,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோம். பின்மாட்டில் நல்ல ஏத்தமான மாடுங்க. நடுமுதுகு நெரிசல் இல்லாமல், அடிவேறு தொங்கல் இல்லாமல், கையால் ஊக்கத்தில் கரம்ப கன்று காலக்கன்று வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். விற்பனை விலை 23,000 ரூபாய்ங்க. நாலாவது விற்பனை பதிவில் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா சுழி சுத்தமான கன்றுங்க. சுத்தமான ஜெட் பிளாக்காக வேணும், டை பிளாக்காக வேணும்னு நினைக்கிறவங்க, மறைப்புள்ளி வெள்ளை எதுவும் இல்லாமல் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு சுத்தமான ஜெட் பிளாக்கு, அது நல்ல பேய்க்கறியாக இருக்கக்கூடிய கன்றுங்க. காராங்கன்று காளை கன்றுங்க. சுழி சுத்தமாக இருக்குங்க. உயரம் அப்படிங்கிறது ஒரு 13.5 படி உயரம் இருக்கும். கொம்புதலை முகத்தில் நாகரீகத்தில் நல்ல மாடாக வந்து சேருங்க. தீவனம் தண்ணிக்கு செமையான வாய்க்கடிச்சு ஜெட் பிளாக்கில் இந்த கலரில் இந்த தோல் நைஸில் அருந்த ஆடையில் தொப்புள் கொடி இல்லாமல் கண்ணுகள் அப்படிங்கிறது கொஞ்சம் சிரமம் தானுங்க. கண்ணாமொழி நல்லா தெளிவான கண்ணாமொழி, காலையிலுக்கு உண்டான அந்த முறப்பான முகத்தோற்றம். மூக்குணம் வந்து பார்த்திங்கன்னா குத்தி இருந்ததுங்க. அது இப்போது வேறு கயிறு மாற்றினேன் அப்படிங்கிறக்காக வந்து உருவி விட்டு மறுபடியும் கோர்க்காமையே வீடியோ எடுத்துட்டோமுங்க. மூக்கு அரியறதோ புண்ணு அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. பல் போடாத கண்ணுங்க. 18 மாதம் இருக்கும். சுழி சுத்தம். 13.5 to 14 படி உயரத்தில் 13.5 படி கெட்டிய உயரம் இருக்குங்க. தோல் நைஸு, நல்ல தோல் நைஸு. காராங்காலை கன்று வளர்த்த விரும்புகிறவங்க தாராளமாக தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். விற்பனை விலை நிலவரம் பார்த்தீங்கன்னா ஒரு 40 ரூபா பட்ஜெட்டில் சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிறவங்க மட்டும் கூப்பிடுங்க. வீடியோக்கள் ஃபோட்டோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. வேறு ஏதாவது ஃபோட்டோக்கள் வேணாலும் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு கூப்பிட்டு நீங்கள் தெளிவுபடுத்தி எடுத்துக்கங்க. டெய்லியும் ஒரு 5லேருந்து 10 விற்பனை பதிவு போட்டுட்ருக்குறோம். நம்ம KS Cattle Farm அப்படிங்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இன்ஸ்டா ஃபேஸ்புக்லேயும் வந்து இதே பேரில் தான் நம்ம இப்போ வீடியோ போட்டுட்ருக்குறோங்க. பார்த்துட்டு எந்த மாடு எந்த கன்று பிடிச்சிருந்தாலும் தெளிவுபடுத்தி கூப்பிட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி புக் பண்ணிக்கலாங்க. வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் மேலே கொடுத்துருக்க நம்பரை கூப்பிட்டு தெளிவுபடுத்திக்கங்க.